ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், ஆண்கள், பெண்கள், பெரியோர்கள், மாணவமணிகள், அரசாங்கத்துறை, கலைத்துறையில் இருக்கிறவர்களாம் வெளி உலகத்துக்கு உங்களை யாருன்னு உணர்த்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ வரக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்களை மேலும் எல்லாத்துக்கும் பிரபலமாக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர மாறாக உங்களுக்கு ஒரு சரிவு நிலையை கொடுக்க மாட்டார். பொருளாதார வளர்ச்சியும் சாப்பிட நேரம் இல்லாமல் உங்களுக்கு இப்போ உழைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பையும் வக்கர காலகட்டத்தில் இந்த 118 அப்படின்ற தேதி காலகட்டத்தில் குரு பகவான் அமைத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடக்க இருக்கிறது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக guru peyarchi தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நம்ம அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி vakra peyarchi, குரு vakra peyarchi உண்டு. வக்ரம் அப்படின்னாலே கோபம் அல்லது வக்ரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு guru peyarchi ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும், எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை ஆங்கில எழுத்து பலன்களும், எண்கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலான பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு 2024ங்கிற இந்த காலகட்டத்திலையும் 2025 ஆரம்ப காலகட்டத்திலையும் 2024 முடிவு காலத்திலையும் 2025 ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு vakra peyarchi அடைகிறார். அந்த vakra peyarchi பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு பலமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும், ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் என்று 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். குரு vakra peyarchi இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்?
குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் தற்சமயம் ரிஷபத்திலே இருக்கக்கூடிய குருவாகப்பட்டவராக இருந்தாலும் வக்கர காலகட்டத்தில் சார் ஏற்கனவே குரு பயிற்சிக்கே நான் கொஞ்சம் சிரமத்தெல்லாம் சந்திச்சிருக்கேன் சார் அப்படிங்கிறவங்கள குழம்பிக் கொள்ள வேண்டாம். மாறாக ருணரோணஸ்தானத்தை முற்றிலும் சரி பண்ணக்கூடிய அமைப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பார் ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு. ரிஷபத்தினுடைய வீடு சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் குருவாகப்பட்டவர் தேவ குருவாக இருந்தாலும் ரிஷபத்துக்கு குரு வந்தாலோ அல்லது இப்போ ரிஷபத்தில் தான் இருக்கிறார், தற்சமயம் அவர் மேஷத்துக்கு வக்ரகதி அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏற்கனவே அவர் மேஷத்துல இருந்தால் ரிஷபத்துக்கு வந்தார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு என்ன சார் நடக்குன்னா, சமீப காலமாக குறிப்பாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடலில் எடை போடுவது, தைராய்டு சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் இருப்பது, அதாவது சுகர் இருப்பதற்கு, அல்லது உங்களுடைய கால் பாதங்களில் மாலை பொழுதில் கடுமையான வலிகள் இருப்பதற்கு, இச்சஸ்னால் பாதிக்கப்பட்டு அரிப்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருப்பதற்கு, சில பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறு நீக்கிறவர்களுக்கு வச்சுக்கவும் முடியாமல் எடுக்கவும் முடியாமல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த வக்கர காலத்தில் விமோச்சனத்தை கொடுத்து ஒரு நல்ல ஒரு பிரதிபலனை கொடுக்க இருக்கிறார் இந்த வக்கர காலத்தில் வரக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், மாணவமணிகள், அரசாங்கத்துறை, கலைத்துறையில் இருக்கிறவர்களாம் வெளி உலகத்துக்கு உங்களை யாருன்னு உணர்த்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ வரக்கூடிய இந்த குரு vakra peyarchi உங்களை மேலும் எல்லாத்துக்கும் பிரபலமாக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர மாறாக உங்களுக்கு ஒரு சரிவு நிலையை கொடுக்க மாட்டார். கடுமையான விரயம் அப்படின்னு சொன்னாலும் கூட, சார் விரயம் இருக்குது அப்படின்னாலே அதுக்கு வரவு இருக்குன்னு தானேங்க அர்த்தம். அப்போ அந்த சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுனால அப்போ உழைப்புக்கு தகுந்த ஊதியம், ஓய்வாக இருந்துடாதீங்க, அசந்துடாதீங்க, அயராதீங்க, ஓடிக்கொண்டே இருங்கள், உழைத்து கொண்டே இருங்கள். உழைப்புக்கு தகுந்த செலவு உண்டு, செலவுக்கு தகுந்த வரவு உண்டு அப்படிங்கிறத குரு பகவான் மறைமுகமாக உணர்த்தக்கூடிய காலகட்டம். ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நெடுநாட்களாக புத்திர பாக்கியம் அடிக்கடி அபாசனம் ஆயிட்டுன்னு சொல்கிறவங்க, அல்லது புத்தி சுவாதனம் இல்லாத குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறவங்க, அல்லது கணவன் மனைவி வேலை நிமித்தமாகவோ, அல்லது எல்லாமே பெண் குழந்தையாக இருக்குது ஆண் குழந்தை தான் வேணும்னு புத்திர பாக்கியத்தை தள்ளி கொண்டு போகிறவங்களுக்கோ, அல்லது ஏற்கனவே பிறந்த குழந்தைக்கு போதுமான அவகாசம் வேணும்னு சொல்லி தனக்குத்தானே வேதம் பேசி கொண்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் மாற்றி சகோதரத்தப்பாவுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய குழந்தைக்கு இன்னொரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்காக குரு பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை அருள இருக்கிறார். ஸோ நிறையா புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் புத்திர பாக்கியம் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய இந்த வக்கர காலம் அற்புதமான அமைப்பை கொடுக்கும். தொழில்துறையில் மேலும் மேலும் அபிவிருத்தி கொடுப்பதற்கும், பார்ட்னர்ஷிப் மூலியமாக தொழில்துறையை சிறப்பு பண்ணுவதற்கும், ஒரு கால் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் நீங்கள் சுயமாக செய்வதற்கு பொருளாதாரத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த நேரம் நீங்கள் கேட்ட இடத்தெல்லாம் உதவி செய்து அது மூலியமாக தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். கல் குவாரி, மண் குவாரி மற்றும் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் நிறுவனங்கள், மால் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் வெளியில் சொல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் சிரமத்தில் இருக்கிற சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் முற்றிலும் விடுபாடு கொடுத்து தொழிலில் பேரும் புகழும் பொருளாதார வளர்ச்சியும் சாப்பிட நேரம் இல்லாமல் உங்களுக்கு இப்போ உழைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பையும் வக்கர காலகட்டத்தில் இந்த 118 அப்படின்ற தேதி காலகட்டத்தில் குரு பகவான் அமைத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடக்க இருக்கிறது. இந்த பொதுவாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு வக்கர காலத்தில் மந்த நிலையில் இருந்தவர்கள் தாய் தந்தையர் பேச்சை மதித்து நடப்பதற்கும் பெற்றோர்களுடைய அனுகிரகத்தினால் மிகப்பெரிய ஒரு யோக பலன் பெற்று, யோக பலம்னா என்னங்க அப்படின்னா பேச்சை கேட்டு நடக்கும் பொழுது ஸோ பிறர் எடுத்து சொல்லக்கூடிய குறிப்பாக படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் உயர்வு கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வும் நடக்க இருக்குது. பொதுவாக இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வக்கர காலகட்டத்தில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்குது. பொதுவாக ரிஷபன் குரு பார்த்து கொண்டாலோ எதிர் கட்டணமாக இருந்தாலோ அது பரிவர்த்தனா யோகன் பேர். ஆனால் என்னை பொறுத்தளவு உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடியதே பரிவர்த்தனை, சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதே பரிவர்த்தனா யோகத்துக்கு சமம் என்று கருதப்படுவேன் நான். அது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வக்ர காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியாகப்பட்டது ரிஷபத்துக்கு நன்மையே கொடுக்கும், துரிதமாக கொடுக்கும். இது முடிய எந்த செயலை செஞ்சாலும் காலதாமதமாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் துரிதமான நடவடிக்கை கொடுக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் வரும் பொழுது எல்லாமே ஏற்றமும் மகிழ்ச்சியும் நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் வருவா வணங்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவித்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை சோழவந்தானுக்கு பக்கத்தில் இருக்க குருவித்துறையை போய் சென்று வணங்குது. குருவினால் ஏற்பட்டக்கூடிய தோஷமும் நிவர்த்தியாகும். குருவை வணங்கினால இவங்களை போய் வணங்குறதுனால இவங்களுக்கு இருந்தக்கூடிய தோஷமும் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பை அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் நிகழ்த்தி கொண்டிருப்பதால் ரிஷபராசியில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு முறையாவது குருவித்துறை சென்று வணங்குவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் தொழில்துறையில் போல்டாக இறங்கலாம். பிறரிடம் வாக்குவாதங்கள் பண்ணுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்று உங்கள் வேலை ஒன்று என்று செஞ்சு கொள்வது நன்மை பயக்கும். புதிதாக சொத்து சுகம் வாங்குவதற்கும் ஏற்கனவே பேங்க் சம்மந்தப்பட்ட லோன் இதில் முயற்சி பண்ணவங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட அப்ரூவல் கிடைக்கிறதுக்கும், யாருமே உதவி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதவங்களுக்கு உதவி செய்து அவர் மூலமாக அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. காதலன் காதலுக்குள்ளே இருந்து கூட மனப்பசவு நீங்க ஆரம்பிக்கும். திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தையை தொடங்குவதும் இரண்டு பேருடைய சம்மதத்தோடையோ அல்லது திருமணத்தை நடத்தி கொள்ளக்கூடிய அமைப்பும் ரிஷபராசிக்கு இந்த குரு பகவான் ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலும் ஏற்றத்தையே கொடுப்பார் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.